கடலூர் நகரத்தில் ஒரு மருத்துவக் கல்லூரி வேணும் என்று இந்த கேட்டோம். அப்ப கோரிக்கை வச்சோம். உங்களுடைய துணை முதலமைச்சர் ஒரு கல் எடுத்திருந்து காமிச்சாரு, செங்கல் எடுத்திருந்து காமிச்சாரு. எங்க மருத்துவமனை, எங்க மருத்துவக் கல்லூரி? ஏன் இப்ப காமி சொல்லுங்களேன். இப்ப உதயநிதியை ஒரு செங்கல் எடுத்து காமி சொல்லுங்க. கடலூர்ல நீங்க தானே அடிக்கல் நாட்டினீங்க, உங்க ஆட்சியில் தானே ரெண்டாயிரத்தி பதினொன்னு அடிக்கல் நாட்டப்பட்டது அது. ஏன் என்னாச்சு அந்த மருத்துவக் கல்லூரி என்னாச்சு? ஏன் ஒரு மாவட்டத்தில் ரெண்டு மருத்துவக் கல்லூரி இருக்கக்கூடாதா? அதுல என்ன சட்டம் இருக்குதா? சட்ட சிக்கல் இருக்குதா? இல்ல. அதாவது திமுக ஆட்சியில எல்லா துறைகளும் மோசமாயிடுச்சு, எல்லா துறைகளும் மோச நிலையில இருக்கு. கல்வி எடுத்துக்கினா அது மிக மிக மோசத்துல இருக்கு. ஆசிரியர்கள் கிடையாது. பள்ளி கல்வித்துறையும் சரி, உயர்கல்வித்துறையும் சரி, ஆசிரியர்கள் அதாவது தமிழ்நாட்டில் நாலாயிரம் பள்ளிக்கூடங்கள், தொடக்க பள்ளி நாலாயிரம் பள்ளிக்கூடங்கள்ல ஒரே ஒரு ஆசிரியர். அஞ்சாவது வரைக்கும் நாலாயிரம் பள்ளிக்கூடத்துல ஒரு ஆசிரியர். அப்பனா என்ன என்ன கத்துக் கொடுப்பீங்க நீங்க? என்ன அந்த பிள்ளைங்க கத்துக் கொடுப்பீங்க? ஒரு ஆசிரியர், ஒன்னாவதுல இருந்து அஞ்சாவது வரைக்கும் ஒரே ஒரு ஆசிரியர். இதுதான் தமிழ்நாடு அரசு பள்ளிக்கூடம். வெக்க கேடியா? எதுக்கியா நீங்க ஆட்சி நடத்துறீங்க? விட்டுட்டு போங்களையா. உங்களுக்கு தெரியலன்னா விட்டுட்டு போங்கய்யா. இல்ல எங்க கிட்ட விழுங்க, எங்க கிட்ட ஆலோசனை கேளுங்க, நாங்க சொல்லுவோம். இல்ல என்ன கொடுமை தெரியுமா? என்னைக்கு அதாவது திமுக ஆட்சிக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆட்சிக்கு வந்தாங்க. அப்பொழுது பாத்தீங்கன்னா வெறும் ஐம்பது தனியார் பள்ளிக்கூடங்கள் தான் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல வெறும் ஐம்பது தனியார் பள்ளிக்கூடங்கள், அத்தனையும் அரசு பள்ளிக்கூடங்கள். அது யாரை தொடங்கினா கர்ம வீரர் காமராசர் தொடங்கினார். ஆனா இன்னைக்கு என்ன நிலை தெரியுமா? தமிழ்நாட்டில் முப்பத்தி ஏழாயிரம் அரசு பள்ளிக்கூடங்கள். அதுல எத்தனை பிள்ளைங்க படிக்கிறாங்க தெரியுமா? ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பேர். அதே வேளையில தனியார் பள்ளிக்கூடங்கள் எத்தனை தெரியுமா? பன்னெண்டாயிரத்தி ஐநூறு. ஆனா எத்தனை பிள்ளைங்க படிக்கிறாங்க தெரியுமா? அறுபத்தி அஞ்சு லட்சம் பேர். பன்னெண்டாயிரத்தி ஐநூறு தனியார் பள்ளிக்கூடத்துல அறுபத்தஞ்சு லட்சம் குழந்தைங்க படிக்கிறாங்க, பிள்ளைங்க படிக்கிறாங்க, மாணவர்கள் படிக்கிறாங்க. முப்பத்தி ஏழாயிரம் அரசு பள்ளிக்கூடத்துல ஐம்பத்தி ரெண்டு லட்சம் படிச்சிட்டு இருக்காங்க. அப்ப இதுதான் என் வளர்ச்சி. இதுல என்ன வெக்கக்கேடு என்னன்னா, கடந்த மாதம் இருநூத்தி எட்டு ஏழு பள்ளிக்கூடத்தை மூடி இருக்கிற அரசு பள்ளிக்கூடத்தை திமுக கவர்மெண்ட். வெக்கக்கேடுயா? நீங்களா எதுக்கியா நடத்துறீங்க? எதுக்கியா இந்த கல்வித்துறை நடத்துறீங்க? உயர்கல்வித்துறை அதோட மோசடி. பேராசிரியர்கள், இணை பேராசிரியர்கள் எதுவும் கிடையாது. பத்தாயிரத்தி ஐநூறு இணை இணை பேராசிரியர்கள் வெறும் எவ்வளவு பேர் இருக்காங்க? ஆயிரத்தி ஐநூறு பேர் தான் இருக்கிறாங்க. ஒன்பதாயிரம் இடம் காலியா இருக்கு. இது நாசடி, நாசம் பண்ணிட்டு. சுகாதாரத்துறை இப்ப நான் சொன்னேனே, விவசாயத்துறை அதோட மோசம். இந்த மாவட்டத்தில் ஒரு வேளாண் துறை அமைச்சர் வேற இருக்கிறார். வெக்கக்கேடு இதெல்லாம். அதெல்லாம் ஒவ்வொரு துறையும் மோசடி இருக்கு. நாங்க